Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் உறுப்பு நலன் அழிதல்.
குறள் எண் 1237. பாடு பெறுதியோ நெஞ்சே கொடியார்க்கு என் வாடுதோள் பூசல் உரைத்து.
பாடு பெறுதியோ நெஞ்சே கொடியார்க்கு என் வாடுதோள் பூசல் உரைத்து.
பாடு பெறுதியோ நெஞ்சே கொடியார்க்கு என் வாடுதோள் பூசல் உரைத்து.
என் தோழி சொல்கிறாள், என் தோள்கள் மெலிந்ததற்கு என் காதலர் பிரிந்து சென்றதுதான் காரணம் என்று. என் தோள்கள் இயற்கையாகத்தானே மெலிந்தன. அவை தானே மெலிந்ததற்கா இவ்வளவு ஆரவாரம்? அதற்காகவா அவள் அவரை கொடியவர் என்கிறாள்? என் நெஞ்சே, நீ போய் அவள் கொடியவர் என்கின்றவரை இங்கே உடனே வரச் சொல். உன் சொல் கேட்டு அவர் வந்தால் என் தோள்கள் மெலிவது, அதற்கு காரணம் அவர் என்று அவள் கூறுவது, அதனை கேட்டு பிரிவு துயர் மேலும் அதிகரித்து நான் கண்ணீர் சிந்துவது, இவையெல்லாம் நிற்கும். அதற்காகவாவது அவரை உடனே வரச் சொல். இதுவே நீ எனக்கு காலத்திற் செய்யும் பேருதவியாகும். அதனால் உனக்கு பெரும் பேறு கிட்டும்.